இவனை பெற்றவங்க செய்த பாவமா அவனை கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெற்றோருடைய பாவம் பிள்ளைகளை பாதிக்கும், சாபமாய் வரும் என்பதை வேதம் சொல்லி இருக்கிறது. அதை அவர்கள் நம்பினார்கள். அதனால தான் அவங்க அப்படி கேட்டாங்க. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் முதல் 28 வரை வாசித்தீங்கன்னா, ஒரு கானானிய பெண், அந்த தேசத்தில் உள்ள யூத பெண்ணில் கானானிய ஸ்திரீ, விக்கிரகங்களை தெய்வமாய் வணங்கக்கூடிய ஒரு கானானிய பெண் வருகிறாள். இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறாள், ஜெபம் பண்ணுகிறாள். தன்னுடைய மகள் அசுத்த ஆவினால் மிகவும் வேதனைப்படுகிறாள், கொடிய வேதனைப்படுகிறாள், என் மகளுக்கு இரங்கும் என்று வேண்டுதல் செய்கிறாள். இயேசு பதிலே சொல்லல, அமைதியா இருக்கிறார். அவர் திரும்ப திரும்ப வேண்டுதல் செய்ததுனால பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போட முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவள் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து மனம் திரும்பின உடனே அந்த மகளுக்கு சுகம். ஏன் இயேசு அப்படி நடந்து கொண்டார்? இவளுடைய பாவம்தான் அவளுடைய பிள்ளைக்கு பாதிப்பை கொண்டு வந்திருந்தது. இந்த தாயினுடைய பாவத்தினால் தான் பிள்ளை பாதிக்கப்பட்டிருந்தது. இயேசுக்கு அது தெரியும்.